எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் கோயிலுடைய முன்பக்கம். நாங்கள் பார்க்குக்கு போயிட்டு அடுத்து கோயிலுக்கு வருவோம்னு சொன்னேன்ல, அதுதான் கோயில். இது முன்னாடி பக்கம். செப்பல்ஸ் எல்லாம் சைடில் கழட்டி போட்டு பசங்க சைக்கிளெல்லாம் ஓரமாக நிப்பாட்டிட்டு உள்ளே போகிறோம். பாப்பா மணி அடிக்கிறாங்க. மணி அடிச்சுட்டு உள்ளே போகிற இடத்துல ரைட் சைடு வந்து குழாய் இருக்கும். கை கால் கழுவிட்டு உள்ளே போகலாம். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போகணும். கோயிலுக்கு ரெண்டு சைடும் சரி சுற்றி இந்த கோட்ரஸை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த பச்சை பச்சேன்னு இருக்கும். அந்தந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த செடி வந்து மரமாக மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அழகாக இருக்கும். மஞ்சள் கலர் லைட் போட்டிருக்காங்களே, அது வந்து அந்த நல்லா பார்க்குறதுக்கு தூக்கி கொடுக்குது. ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா அந்த செடிக்கு முன்னாடி கோயில் நடுவில் இருக்குது. அந்த செடிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுற்றி சேறு போட்டிருக்காங்க. இதை காலையிலையும் வரலாம், சாயந்தரமும் வரலாம். சாயந்தரம் தான் தினமும் வந்து 6 to 7 மணி வரைக்கும் பூஜை நடக்கும். காலையில் வந்தால் நம்ம சும்மா வந்து உக்காந்துட்டு போகலாம். இதுக்கு பக்கத்தில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த பில்டிங் வந்து கார்ப்பரேட் கம்பெனி அந்த பில்டிங்கு. இதோட நம்ம கோயிலோட வந்து நம்ம பில்டிங் முடிஞ்சிருது. அது வந்து பக்கத்தில் இருக்க பில்டிங்கு. இப்போ வந்து பாப்பாவை நம்ம இறக்கி விட்றோம். இறக்கி விட்டதும் அவங்களாம் வந்து ஸ்டெப்ஸில் மேலே ஏறி போவாங்க. பாருங்கள், மெதுவாக அப்படியே மேலே ஏறி போயிட்டாங்க. போகிற வழியில் பார்த்திங்கன்னா நந்தி வாசலில் நேராக உக்காந்துருப்பாங்க. உள்ளே வந்து சிவனுக்கு மேலே வந்து செம்பு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க. சிவன் மேலே வந்து சொட்டு சொட்டாக விழுந்துக்கிட்டே இருக்கும். எப்போயுமே வந்து சிவன் குளுமையாகவே இருக்கணுங்கிறதுக்காக. அதுக்கு பின்னாடி வந்து பார்வதி, லட்சுமி தெய்வம்னு சொல்லி கும்பிடுவாங்க. உள்ளே போகிறவங்களாம் அந்த நந்தியை தொட்டு கும்பிட்டு காதில் பேசிட்டு அப்புறம் உள்ளே போவாங்க. இவங்க சாமி கும்பிட்ற முறை பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஆரம்பத்தில் நாங்களும் பார்க்குறப்ப நம்ம கும்பிட்றது வேறு மாதிரி இருக்கும், இவங்க கும்பிட்றது வேறு மாதிரி இருக்கும். புதுசாக இருந்துச்சு. அவங்க எப்படி சாமி கும்பிட்றாங்கன்னு பாருங்கள். தலையில் எல்லாருமே வந்து சால் போட்டுட்டு இந்த மாதிரி தான் கும்பிடுவாங்க. வட ஸ்டேட்டில் வந்து இந்த மாதிரி தான் சாமி கும்பிடுவாங்க. சாமி இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிச்சு. இப்போ வந்து முன்னாடி பார்த்திங்கன்னா சாமி அம்மன் பக்கத்தில் ரெண்டு சாமி இருப்பாங்க. முன்னாடி வந்து சிவன் மேலே செம்பு கட்டி வச்சுருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சிவன் இருப்பாங்க. சைடில் ரெண்டு சைடும் அம்மன் இருப்பாங்க, பின்னாடி ரெண்டு சைடும் அம்மன் இருப்பாங்க. இப்போ சாமியோட தீர்த்தத்தை வந்து எல்லாருக்கும் தெளித்து விட்டுக்கிட்டு இருக்காங்க பூசாரி. இது வந்து கோபுரத்தோடைய உள்பக்கம் வந்து எப்படி அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள், ரவுண்டாக. வந்து சுற்றி எல்லோரும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் வந்து எந்த மாதிரி சாமி கும்பிட்றாங்கன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் கும்பிடுவாங்க. ஆரம்பத்தில் வந்து இவங்க இப்படி கையை தூக்கி தூக்கி வந்து சாமி கும்பிட்றப்ப எங்களுக்கு வந்து புதுசாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி பார்த்ததில்ல, அதனால் புதுசாக இருந்துச்சு. பாப்பாவும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பாருங்கள், கையை தூக்கி தூக்கி சாமி கும்பிட்றாங்க. இந்த மாதிரி தான் சாமி கும்பிடுவாங்க.
சாமி கும்பிட்டதுக்கப்புறம் எல்லோரும் சூடத்தை தொட்டு கும்பிட்டு விபூதி குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்துடுவாங்க. நான் வெளியே வந்து கோயிலை சுற்றியும் காமிக்கிறேன். அவ்வளோதான். இது வந்து ஒரு 4-5 தடவை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் தொட்டு கும்பிட்டு இப்போ இதுதான் அம்மன். இந்த அம்மனோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது நடுவில் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, பின்னாடி வந்து அம்மன் இருப்பாங்க, சைடில் விநாயகர், இங்கிட்ட ஒரு சாமி இருப்பாங்க, முன்னாடி வந்து சிவன் இருப்பாருன்னு சொன்னேன்ல. இதுதான் அந்த கருவறையில் இருக்கக்கூடிய சாமி. இப்போ வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. வெளியே வந்தோம்னா லெஃப்ட் சைடு வந்து பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தினமுமே பிரசாதம் கொடுப்பாங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக கொடுப்பாங்க. பிரசாதம் வாங்கியாச்சு. இன்றைக்கி வந்து பூந்தியும் வாழைப்பழமும் கொடுத்தாங்க. ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஒவ்வொன்றும் கொடுப்பாங்க. வாழைப்பழம், ஆப்பிள், பேரிக்காய் இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று கொடுப்பாங்க. பாப்பாங்க வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் இப்போ கோயிலை சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். கோயிலுடைய முன்னாடி பக்கமும் ரெண்டு சைடுலையுமே பார்த்திங்கன்னா வாசல் இருக்கும். அதுக்கு நேராக மட்டும் மேலே கோபுரம் தெரியும் பார்த்திங்களா, அதுக்கு கீழே மட்டும் வந்து சாமி இருப்பாங்க. இது ஒரு பக்கம், முன் பக்கம் காமிச்சேன். இப்போ இது வந்து சைடில் அப்படியே நம்ம சுற்றி வந்தோம்னா பின்னாடி பக்கம் இருக்கும். அங்கே தான் வந்து சாமி இருக்கிற இடம். அப்புறம் அந்த சைடு மூணு சைடுமே இந்த கோயிலில் வந்து வாசல் இருக்கும். பின்னாடி பக்கத்துக்கு நேராக வந்து துளசி மாடம் வச்சுருக்காங்க. அது இருட்டாக இருக்கிறதுனால தெரியல. கோயிலில் மட்டும் வெளிச்சம் இருக்குது, சுற்றி வந்து வெளிச்சம் இல்லாததுனால சரியாக தெரியலை. இதுதான் துளசி மாடம். அப்படியே நம்ம பின்னாடி மெதுவாக சுற்றி போனோம்னா அடுத்து வந்து இது இந்த லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய ஒரு வாசல். அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக போனால் அந்த லெஃப்ட் சைடு வந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அங்கே வந்து பிரசாதம் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாருமே வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த கோயிலோடைய அமைப்பு. இது வந்து புது பில்டிங்கில் மட்டும், அதாவது புது குவார்ட்டர்ஸில் மட்டும்தான் இந்த கோயில் இருக்குது. பழைய குவார்ட்டர்ஸில் வந்து கோயில் இல்லை. அங்கேருந்து சாமி கும்பிடணுன்னா இந்த குவார்ட்டர். இப்போ நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம் பார்த்திங்களா. நான் வெளியே வரப்போ இருட்டாயிரும்னு சொன்னேன்னா 7 மணிக்கெல்லாம் எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் மெதுவாக சாமி கும்பிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கோம். இந்த மழை வேறு பெஞ்சதுனால கொஞ்சம் வேகமாகவே போயிட்டோம். அப்படியே மழை வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். மழை வந்துருச்சு. அதனால் நாங்கள் வேகமாக போயிட்டோம். மழை நின்னதுக்கப்புறம் தான் இந்த இதை எடுத்தேன். அந்த பாதை ஃபுல்லாகவே ஈரமாயிருச்சு. எல்லோரும் மழை வந்ததுனால வேகமாகவே வீட்டுக்கு ஓடி போயிட்டாங்க. இப்போ வந்து வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் உடனே மழை வந்துடுது. இப்போ தான் கிளைமேட் மாறி மாறி உடனே சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் அடுத்து வந்து வேறு அப்டேட் போடுறேன். நைட் நேரத்தில் பாருங்கள் பில்டிங் எப்படி இருக்குன்னு. யார் யார் வீட்டிலலாம் லைட் எரியுதோ அது மட்டும் பளிச்சுன்னு தெரியுது.